இந்த டைமில் ஊருக்கு போயிட்டா எல்லா காய்கறியுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு விசேஷத்துக்காக நான் ஊருக்கு போயிருந்தேன். போயிட்டு ரிட்டன் கேரளா வர்றப்போ எனக்கு என்னால் எவ்வளோ கொண்டு வர முடியுமோ அதெல்லாம் வந்து நான் கொண்டு வந்துட்டேன். கரெக்டாக விசேஷம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றப்போ சித்தப்பா அவங்க தோட்டத்தில் வெங்காயம் பிடுங்கிட்டு இருந்தாங்க. அந்த வெங்காயம் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே பீக்கங்காய் இருந்துச்சு. பீக்கங்காயெல்லாம் நாட்டு பீக்கங்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹைப்ரிட் அப்படிங்கிறப்போ அதில் தண்ணியே சேர்க்க தேவையில்லை. தாளிச்சுட்டுட்டோம்னா அதில் இருக்கிற தண்ணியிலேயே அது முக்கால்வாசி நல்லா வெந்துடும். ஆனால் நாட்டு பீக்கங்காய்க்கு அப்படி கிடையாது. அதில் தண்ணி பெருசாக வந்து வராது. லைட்டாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து தாளித்து சாப்பிட்டாலோ, கடைஞ்சி சாப்பிட்டாலோ, கொஞ்சமாக மிளகாத்தூள் மிளகுபொடி போட்டு குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டாலோ பீக்கங்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் காலேஜ் படிக்கிறப்போ பச்சை கத்திரிக்காய், பச்சை பாவக்காய் இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பட் இப்போ அதெல்லாம் வந்து புளி ஊற்றி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு தோணும். பட் கேரளாவில் வந்து நாட்டில் நாட்டு பாவக்காய், பச்சை கத்திரிக்காய் இது எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இது எல்லாத்தையும் தான் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சில டைமில் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் வந்து ரொம்ப வாடி போய் தான் கிடைக்கும். அதவே நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன், எங்கள் தோட்டத்துலலாம் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் தெரியுமா அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட எப்போவுமே நான் சொல்லிட்டு வருவேன். அதே மாதிரி தான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இந்த சப்போட்டா இதெல்லாம் வந்து இங்கே அவ்வளோ காசு கொடுத்து வாங்குவோம். அங்கே சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லாமல் இருக்குது. Thank you.